ஓம் சரவணபவாய நமோ நம.
திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ் தாலப்பருவம் பாடல் எட்டு.
வீங்கும் சுவைபடு மூளை அருந்தி விராவும் தடியீறுண் மென்று விழுங்குபு மண்டையின் மொண்டு மிகுஞ்சுடுவல் குடியா. ஓங்கும் பசியெழ வாங்கு துணங்கையொடு உந்தி எழும் பேயோடு. ஒண்டலை விண்டு நிவந்த கவந்தமும் ஒக்க விழுந்தாட. தேங்குந்தகவர் கருந்தலை மோதும் செங்கள நடுவடுமோர் சிங்கக் குருணையென பொலி வீரச் செல்வ. செழும்பாவை தாங்கும் குறவடி ஓங்கும் குரவா. தாலோ தாலேலோ. தமிழ்த் திரி சங்க தலைமைப் புலவா. தாலோ தாலேலோ.
பொழிப்புரை. மிகப்பெரிய, சுவை மிகுந்த மூளையை உண்டும், பரந்து கிடக்கும் உடல்களின் ஊனை வெட்டி உண்டும், மேலும் அதிகமான பசி எழுவதனால், மண்டையோட்டினால் மிகுந்த குருதியை மொண்டு குடித்தும், வளைந்து துணங்கை கூத்தினை உந்தி எழுந்தாடும் பேயோடு. ஒள்ளிய தலையை விண்டு எழுந்த, தலையற்ற உடலும் ஒன்றாக எழுந்தாட, மிகுந்த அசுரர்களின் கருமை பொருந்திய தலைகள் மோதும், சிவந்த போர்க்களத்தின் நடுவில், வெல்லும் ஒப்பற்ற சிங்கக் குட்டியென பொலிந்து விளங்கும் வீரத்தையுடைய திருவிடைக்கழி முருகா! செழுமலர்கள் விளங்கும் குரவமரத்தின் கீழ் ஓங்கி விளங்கும் குருவே! கண்ணுறங்குவாயாக, தாலோ தாலேலோ. தமிழ் ஆய்ந்த சங்கத்தின் தலைமைப் புலவா! கண்ணுறங்குவாயாக, தாலோ தாலேலோ.